மோசமான காலநிலை காரணமாக இலங்கையில் இதுவரை 159 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 203 பேர் காணாமல் போயிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இவைதான் இறுதியாக கிடைத்த உறுதிப்படுத்தப்பட்ட உத்தியோகபூர்வமான புள்ளி விவரங்கள். 159 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், 203 பேர் வந்து காணாமல் போயிருக்கிறார்கள். என்னென்று சொன்னா, காணாமல் போன இந்த 203 பேரையும் தேடி கண்டுபிடிக்கிறது வந்து மிகுந்த சிரமமாக இருப்பதாக சொல்லப்படுது. அதாவது உங்களுக்கு தெரியும், இராணுவத்தினர் ஒரு பக்கம் மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள், போலீசார் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலிருந்து வந்த மீட்பு குழுவினர் வந்து இன்னொரு பக்கம் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி தேடுதல் வேட்டை ஒரு பக்கம் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிற போதிலும் கூட இந்த 203 பேரும் காணாமல் போன இடங்களை வந்து அடைகிறது வந்து மிகவும் கஷ்டமாக இருப்பதாக சொல்லப்படுது. ஏன்னு சொன்னா அந்த அளவு மோசமான காலநிலை நிலவுவதன் காரணமாக போக முடியல. ஒன்று வந்து தரை வழியாக போக முடியாது. என்னன்னு சொன்னா ரோட்டுகள் எல்லாமே வந்து உடைஞ்சிருக்குது. இலங்கையில பாத்தீங்கன்னு சொன்னா இதுவரைக்கும் 206 பாதைகள், இலங்கை முழுவதுமே வந்து 206 வீதிகள் வந்து உடைந்திருப்பதாக சொல்லப்படுது. போக்குவரத்து செய்ய முடியாத அளவுக்கு உடைந்திருப்பதாகவும், அதே போல பாலங்கள் என்று பார்க்கக்குள்ள 10 பாலங்கள் வந்து உடைஞ்சிருக்காம். எனவே இப்படி இருக்கும்போது சீரான போக்குவரத்து இல்லை. அதனால வந்து இந்த 203 பேருக்கும் என்ன நடந்தது என்று சொல்லியே கண்டுபிடிக்க முடியல, அந்த குறிப்பிட்ட இடங்களுக்கு வந்து போக முடியல என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா அதிகளவான ஆட்கள் வந்து காணாமல் போன இடம் எதுன்னு கேட்டீங்கன்னு சொன்னா அரநாயக்க, கேகாலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரநாயக்க பகுதியில் ஏற்பட்ட பாரிய மண் சரிவு காரணமாக அதுல வந்து 120க்கும் அதிகமானவர்கள் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்திலே வந்து காணாமல் போயிருக்கிறார்கள். இப்ப பக்கத்துல ஒரு காணொலி என்று போறோம்னு இதுல பாருங்க. இது வந்து அரநாயக்காவில் எடுக்கப்பட்ட காணொலி தான். இந்த காணொலியை பார்க்கவே வந்து பயமா இருக்கு. என்னன்னு சொன்னா அந்த உடைஞ்ச இடமெல்லாம் வந்து அப்படி இருக்குது, அவ்வளவு பயங்கரமா இருக்குது. இதுக்குள்ள எப்படி போக முடியும்? வாகனத்தை கொண்டு போக முடியுமா? அல்லது இந்த இடத்துக்கு நெருங்கவே முடியாது என்ன? எனவே இங்க போயிட்டு தேடுதல் வேட்டை நடத்துறது வந்து மிகவும் ஆபத்தானது. எனவே இந்த பகுதிகளில் வந்து காணாமல் போன 120 பேருக்கும் என்ன நடந்ததுன்னு தெரியல. மொத்தமாக 203 பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். இந்த சீரற்ற காலநிலை காரணமாக நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னு சொன்னா இதுவரை 10 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நாடு முழுவதுமே வந்து ஏதோ ஒரு வகையில இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாகவோ மண் சரிவு காரணமாகவோ இந்த 10 லட்சம் பேரும் பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதே வேளையில வளிமண்டலவியல் திணைக்களம் இருக்குத்தானே, அவர்கள் இறுதியாக விடுத்த அந்த எச்சரிக்கையை வந்து இப்ப பார்ப்போம். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இதுதான் அவர்கள் இறுதியாக விடுத்த எச்சரிக்கை. இந்த எச்சரிக்கை வந்து இன்றைக்கு 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணி வரைக்கும் இது செல்லுபடியாகும். 11 மணிக்கு பிறகு வேறு விதமான எச்சரிக்கை, அதனுடைய அப்டேட் வந்து வெளியாகும். இது வந்து 11 மணி வரைக்கும் செல்லுபடியாகும். இதில் என்ன ஆறுதல்னு சொன்னா கொஞ்சம் மஞ்சள் கலர் வந்து எட்டி பார்க்குது. அது வந்து கொஞ்சம் ஆறுதல். கிழக்கு பக்கத்துல இருந்து மஞ்சள் கலர் எட்டி பார்க்குது. அதாவது மட்டக்களப்பு, அம்பாறை போன்ற இடங்கள்ல இருந்து மஞ்சள், மஞ்சள் என்று சொல்றது உங்களுக்கு தெரியும், ஆபத்து குறைந்தளவு ஆபத்து தான் மஞ்சள் குறிக்கும். இன்னுமே வந்து பச்சை வரையில பச்சை வந்தா மட்டும்தான் அந்த இடத்துல வந்து ஆபத்து இல்லை என்று சொல்லி நாங்கள் உறுதிப்படுத்த முடியும். எனவே மஞ்சள் என்றது மிக குறைந்த அளவிலான ஆபத்து. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா செம்மஞ்சள் கலர். செம்மஞ்சள் எதை குறிக்கும் என்று சொன்னா ஒரு நடுத்தர ஆபத்தை வந்து குறிக்கும். தென் மாகாணம் முழுவதுமே பார்த்தீங்கன்னு சொன்னா செம்மஞ்சள் நிறமாக தான் இருக்குது. அதே போல இங்கால கொழும்பு, கம்பஹா, ரத்தினபுரி இந்த மாதிரியான மாவட்டங்களுக்கும் கூட செம்மஞ்சள் எச்சரிக்கை தான் விடுக்கப்பட்டிருக்கிறது. நாட்டினுடைய ஏனைய பகுதிகள் இப்பவும் இந்த நிமிஷம் வரைக்கும் சிவப்பு கலர்ல தான் இருக்குது. அதாவது கடுமையான ஆபத்தை குறிக்கும் சிவப்பு கலர். எனவே இன்றைக்கு காலம 11 மணி வரைக்கும் இந்த ஒரு நிலைமை இருக்கும் என்று சொல்லி வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. எனவே இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே வந்து மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்கப்பட்டிருக்கிறார்கள். அடுத்ததாக கடந்த 24 மணி நேரத்தில் மொத்தமாக 6 இடங்களில் மண் சரிவுகள் பதிவாகி இருக்கின்றன. இதில் வந்து பலர் காணாமல் போயிருக்கின்றார்கள், பலர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அவற்றினுடைய விவரங்களை பார்ப்போம். முதலாவது வந்து நுவரெலியா மாவட்டம். நுவரெலியா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரேந்த பொல என்று சொல்லப்படுற இடத்துல வந்து ஒரு மண் சரிவு ஒன்று ஏற்பட்டு அதில் 2 பேர் வந்து காணாமல் போயிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன நடந்ததுன்றே தெரியல. அதே மாதிரி அடுத்தது வந்து வெளிமடை பகுதியில் இருக்கக்கூடிய சில்மியாபுரம் என்ற இடத்துல வந்து மண் சரிவு ஏற்பட்டு 2 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த 2 பேருமே வந்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதுல வந்து 3 பேர் காணாமல் போயிருக்கின்றார்கள். அதுக்கு பிறகு குருநாகல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா 3 மண் சரிவுகள் பதிவாகி இருந்தன. இந்த 3 மண் சரிவுகளை சேர்த்து மொத்தமாக 9 பேர் பலியாகி இருக்கின்றார்கள். 24 பேரை காணவில்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவற்றினுடைய அந்த விவரங்களை வந்து பார்ப்போம். முதலாவது வந்து குருநாகல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இதுல் கொட என்று சொல்லப்படுற இடத்துல வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு மலையில வந்து மண் சரிவு ஏற்பட்டு அதுல 12 பேர் சிக்கி இருக்கிறார்கள். 12 பேர் முதல்ல வந்து காணாமல் போயிருந்தார்கள். பிறகு தேடுதல் வேட்டையெல்லாம் நடத்தி அதுல வந்து 5 பேர்களுடைய உடல்கள் வந்து மீட்கப்பட்டிருக்கின்றன. ஏனைய 7 பேருக்கும் என்ன நடந்தது என்று சொல்லி தெரியல. அதே மாதிரி குருநாகல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இப்பாகமுவ என்று சொல்லப்படுற இடத்திலையும் அரகமங்கந்த என்று சொல்லப்படுற இடத்திலையும் வந்து மண் சரிவு ஏற்பட்டு அதில் ஏராளமான வீடுகள் வந்து மண்ணுக்குள்ள புதையுண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. 8 பேர் காணாமல் போயிருக்கின்றார்கள் இந்த 2 இடத்திலையும் சேர்த்து. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னும் ஒரு இடம், அதுவும் குருநாகல் மாவட்டத்தில் தான், ஓமர கொல்ல என்று சொல்லப்படுற ஒரு இடம், ஓமர கொல்ல. அங்க வந்து ஒரு மண் சரிவு ஏற்பட்டு 13 பேர் அதில் காணாமல் போயிருக்கிறார்கள். அந்த 13 பேர்ல 4 பேருடைய உடல்கள் வந்து மீட்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படியாக குருநாகல் மாவட்டத்தில் மொத்தமாக கடந்த 24 மணி நேரத்தில் 3 மண் சரிவுகள் ஏற்பட்டு அதிலே 9 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். 24 பேரை காணவில்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மன்னார் மாவட்டத்தில் தொடர்பில்லாமல் இருக்கும் 310 பேர் பற்றிய ஒரு தகவல் கிடைத்திருக்கு. என்று சொன்னா மன்னார் மாவட்டத்தில் வந்து ஒரு 310 பேர் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதாவது வெளி உலக தொடர்பில்லாமல் எங்கோ ஒரு இடத்துல வந்து தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள்ட்ட இருந்து கடைசியாக கிடைச்ச தகவல்கள் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்கள் மரங்கள் மீது ஏறி இருப்பதாகவும் கூரைகள் மீது ஏறி இருப்பதாகவும் உயரமான கட்டிடங்கள், பெரிய அளவில் உயரமான கட்டிடங்கள் இல்லை தானே, இருந்த போதிலும் கூட இருக்கக்கூடிய ஒன்றெண்டு கட்டிடங்கள்ல வந்து ஏறி இருப்பதாகவும் சொல்லியிருக்கின்றார்கள். அவர்களுடைய தொடர்பு வந்து துண்டிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்களை வந்து நெருங்க முடியல என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா கூராய் என்று சொல்லி இடம் இருக்கு தானே மன்னார் மாவட்டத்தில், அந்த கூராய் பகுதியில் ஒரு 31 பேர் அதுக்குள்ள சிக்கி இருப்பதாக சொல்லப்படுது. இப்படியாக மன்னார் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா பெருமளவிலான மக்கள் தனித்து விடப்பட்டிருப்பதாக, வெளியுலக தொடர்பில்லாமல் தனித்து விடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அவர்களை நெருங்குகின்ற பணி, அவர்களை காப்பாற்றுகின்ற பணிகளும் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இன்று காலை முதல் அந்த பணிகள் துரிதப்படுத்தப்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு பாலம் நாயாற்று பாலம். அந்த பாலம் உடைந்திருக்கிறது. வேகமாக தண்ணி அடித்ததன் காரணமாக அந்த தண்ணியினுடைய வேகத்தை பொறுக்க முடியாமல் அந்த பாலம் வந்து உடைந்திருக்கிறது. அதனால வந்து அந்த போக்குவரத்து வந்து தடைப்பட்டிருக்கிறது. இந்த போக்குவரத்து தடைப்பட்டதன் காரணமாக இப்போ நீங்கள் பக்கத்தில் பார்க்குற இந்த காணொலி தான் நாயாற்று பாலம் உடைந்த அந்த காட்சி. இந்த போக்குவரத்து வந்து தடைப்பட்டதன் காரணமாக குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கொக்குழாய், கொக்கு தொடுவாய், கருநாட்டுக்கேணி இந்த பகுதிகள் எல்லாமே வந்து தனிச்சு விடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. பாலம் உடைஞ்சதன் காரணமாக அந்த பகுதிக்கு வந்து போக முடியலன்னு சொல்லி, அதே வேளையில் இந்த பகுதிகள் எல்லாமே வந்து மின்சாரமும் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது மட்டுமல்லாமல் மின்சாரமும் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இணைய சேவைகளும் வந்து முடக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே இன்று காலை முதல் நிலைமைகள் சீராவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது நேற்று நள்ளிரவு வரையான நிலவரமாகும். எனவே நாயாற்று பாலம் உடைந்தது ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பாகும். ஏனென்று சொன்னால் அந்த பகுதியில் வந்து போக்குவரத்துகள் வந்து முற்றுமுழுதாக முடக்கப்பட்டிருக்கின்றன. இனி போக்குவரத்துகள் முடக்கப்பட்டிருக்கு என்று சொல்லும்போது உணவுப் பொருட்கள் போக முடியாது, மருத்துவ பொருட்கள் போக முடியாது, அங்கே இருக்கிற மக்கள் வந்து வெளியில வர முடியாது. இப்படியான கடுமையான சிக்கல்கள் இருக்கின்றன. எனவே முல்லைத்தீவு மாவட்டத்திலும் வந்து மீட்பு பணிகள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன. அடுத்ததாக அரசாங்கத்தினால் விடுக்கப்பட்டிருக்கின்ற 6 எச்சரிக்கைகள். அந்த 6 எச்சரிக்கைகளை தான் இப்போ நீங்கள் திரையில பார்க்குறீங்க. என்னென்னு சொன்னால் இப்போ வெள்ளம் பணிச்சிட்டுது, மழை விட்டுட்டுதுன்னு சொல்லி நாங்கள் சாதாரணமாக அலட்சியமாக இருக்க முடியாது. இதுக்கு பிறகுதான் ஒவ்வொரு முறையும் வெள்ளம் வந்து முடிஞ்ச பிறகு அது சம்பந்தமான சில நோய்கள் வந்து பரவும்ன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதை வந்து நான் திரும்பவும் சொல்கிறேன், யாரையும் வந்து வெறுட்டுறதுக்காக நான் இதை சொல்லல, எச்சரிக்கையாக இருக்கணும், அதுக்காக தான் இது பகிர்ந்து கொள்ளப்படுது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது நீரில் மூழ்கி மரணம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் வழக்கமாக இருக்கிற ரோட்டு தானே, தெரிஞ்ச ரோட்டு தானே, தெரிஞ்ச ஒழுங்கு தானே என்று போட்டு போவோம், அல்லது தெரிஞ்ச பகுதியில் நடந்து போவோம். ஆனால் அந்த இடத்துல வந்து திடீரென்று ஒரு பள்ளம் ஒன்று உருவாகி இருந்திருக்கும், அது எங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். ஒரு பள்ளம் ஒன்று உருவாகி அந்த பள்ளத்துக்குள்ளே வந்து தண்ணி நிரம்பி நிற்கும். அப்போ நாங்கள் வழக்கமாக இருக்கிற நிலம் தானே என்று போட்டு போனோம்னு சொன்னால் சில விழா அதுக்குள்ள தவறி விழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே தண்ணீர் எங்கே இருந்தாலுமே வந்து அவதானமாக இருக்கணும், மிக மிக முக்கியமானது. அடுத்தது வந்து மின்சார தாக்குதல், உங்களுக்கு தெரியும், மின் வயர்கள் வந்து அறுந்து விழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே அது சம்பந்தமாக எச்சரிக்கையாக இருக்கணும். நீர் வழி பரவும் நோய்கள், கட்டாயம் நீர் வழியாக சில தொற்று நோய்கள் பரவும், அதிலிருந்து விழிப்பாக இருக்கணும். உணவு வழி பரவும் நோய்கள், உணவுப் பொருட்களை வந்து சாப்பிடக்குள்ள வந்து மிகவும் கவனமாக இருக்கணும். நுளம்புகள் கட்டாயம் பரவும்ன்றது உங்களுக்கு தெரியும், அதை தடுக்கிறதுக்கான முயற்சியில் வந்து ஈடுபடணும். அடுத்த மிக முக்கியமானது ஆபத்தானது வந்து பாம்பு கடிகள். ஏன்னு சொன்னால் பாம்புகள் வந்து எப்போவுமே புத்துக்குள்ளே அங்கே இங்கே இருந்திருக்கும். இந்த வெள்ளத்துக்கு வந்து எல்லாம் அடித்து வெளியில் வந்திருப்பினம், வந்து எங்கேயாவது உயரமான மரத்தில் ஏறி இருந்து போட்டு திருப்பி வருவினம் ரிவர்ஸில் ஓம் தானே. எனவே வந்து சரியான கவனமாக இருக்கணும். நடக்கைக்குள்ளே போய்க்க வரைக்குள்ளே பார்த்து பார்த்து போங்கோ. ஒரு கொஞ்ச நாளைக்கு இந்த ஒரு தன்மை இருக்கும், அப்புறம் அதுக்கு பிறகு நார்மலுக்கு வந்துடும். எனவே இந்த 6 எச்சரிக்கைகளும் வந்து இப்பொழுது அரசாங்கத்தினால் விடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த 6 எச்சரிக்கைகள் சம்பந்தமாக தயவு செய்து உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு நீங்களும் எடுத்துச் சொல்லுங்கோ, எல்லாரையும் வந்து கவனமாக இருக்க சொல்லுங்கோ.
அடுத்ததாக சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி கொண்டிருக்கிற ஒரு காணொளியை பார்க்க போறோம். இதுதான் அந்த காணொளி. பாருங்க, ஊருக்குள்ள வந்து யானைகள் பூந்துட்டுது. அந்த யானைகள் வந்து ஊருக்குள்ள வந்து அந்த சின்ன குச்சொழுங்கியால வந்து அந்த ஆக்கள் எல்லாம் பயத்துல கத்தினம். ஆக்கள் வந்து ஓடி ஒளிக்கினம். அந்த மற்றது உயரமான கட்டிடங்களை வந்து ஏறி நிற்கினம். என்ன சொன்னா யானைகள் வந்து ஊருக்கு பூந்துட்டேன்னு சொல்லி. இந்த காட்சி வந்து எங்க படமாக்கப்பட்டேன்னு சொன்னா பொலனறுவ மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாணிக்கம் பிட்டி என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல தான் இந்த காட்சி வந்து பதிவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த காணொளி வந்து இப்ப சமூக வலைத்தளங்களில் வந்து மிக வேகமாக பரவி வருகிறது. நல்லது அன்பான உறவுகளே, இவ்வளவுதான் இன்று காலை 6 மணி வரையான நிலவரம். இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த 203 பேர் காணாமல் போனதான் மிகுந்த ஒரு கவலையாக இருக்குது. என்னன்னு சொன்னா அவைக்கு என்ன நடந்துட்டே தெரியல. அவர்களை காப்பாத்துறதுக்கு, அவர்களை மீட்கிறதுக்கு அந்த இடத்துக்கு போக முடியலன்றது அடுத்த துயரம். எல்லா வசதிகளும் இருக்குது, ஹெலிகாப்டர் இருக்குது, மீட்பு படையணி இருக்குது, ஆளணி வளம் எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் அந்த இடத்துக்கு போக முடியலன்றது எவ்வளவு ஒரு துயரமான விஷயம். எனவே அவர்களுக்கு எதுவும் நடக்கக்கூடாதுன்றதான் எங்களுடைய பிரார்த்தனை. எனவே என்ன நடக்கப் போகுது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மேலதிக தகவல்கள் கிடைக்கின்ற போது அவற்றையெல்லாம் தொகுத்துக் கொண்டு இன்னும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.